தலைவர் தளபதி அவர்களின் அரசியல் வருகை என்பது சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று உள்ளது. எந்த மதத்தினருக்கும் நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது என்பதை தெல்ல தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்த சகோதரர் அமலன் சாம்ராஜ் பிரபாகர் அவர்களே மற்றும் சிஸ்டர் எல்சி ஜாஸ் அவர்களே, அப்புன் அவர்களே, பூக்கட குமார் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழக வெற்றி கழகத்தின் நண்பர்களே, தோழர்களே, லயோலா மணி அவர்களே மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்காக என்னை அழைத்த அமலன் சாம்ராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு உன்னதமான விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு நான் மீண்டும் அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிறிஸ்துமஸ் விழா என்பது சமத்துவத்தை உருவாக்கும் நிகழ்வு. சமத்துவத்திற்காக வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து. தலைவர் தளபதி அவர்களின் அரசியல் வருகை என்பது சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று உள்ளது. எங்களுக்கு எல்லா மதமும் எங்களுடைய மதம் என்ற உணர்வு கொண்டவர்கள். அனைத்து மத உணர்வுகளையும் நாங்கள் மதிக்கின்ற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். எந்த மதத்தினருக்கும் நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது என்பதை தெல்ல தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மத நல்லிணக்கத்தை உருவாக்க வந்துள்ளோம். மத நல்லிணக்கத்தை உருவாக்குவோம். மற்றும் இங்கிருக்கும் சகோதரிகள் இந்த ஒரு புனிதமான வயதானவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை அவர்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சேவை அவர்கள் பல ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சேவைக்கு நாங்கள் எப்போதும் அவர்களுடன் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மத நல்லிணக்கத்தை உருவாக்குவோம். அனைவருக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.